குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோல வாகனங்களின் பெயர்களை படிக்கலாம் வாங்க. இந்த பிக்சர்ஸ் தெரியுதுல்ல, இந்த பிக்சர்ஸ் எல்லாம் நீங்க எங்க பார்த்துருக்கீங்க? ரோட்ல பார்த்துருக்கீங்களா? இது தரை வழி போக்குவரத்துக்கான வாகனங்களின் பெயர்கள். இதை தமிழ்ல தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? இது யாரு நடந்து வராங்க? இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும்னா எவ்வளோ தூரம் நம்மளால நடக்க முடியும்? கொஞ்ச தூரம் தான் நடக்க முடியும். குழந்தைகளாகிய நீங்க எவ்வளோ தூரம் நடப்பீங்க? உங்களால நடக்க முடியாதுல்ல, கால் வலிக்கும்ல. அதனால கண்டுபிடித்த முதல் சாதனம் என்ன? சக்கரம். இது டயர், ஓகேவா? சக்கரம் சொல்லுவாங்க. இது என்னது? மாட்டு வண்டி. மாட்டு வண்டி பார்த்துருக்கீங்களா? இதுல போயிருக்கீங்களா? ஜாலியா இருக்கும். அடுத்து இது என்னது? குதிரை வண்டி. குதிரை வண்டி பார்த்துருக்கீங்களா? இந்த மாட்டு வண்டியும் குதிரை வண்டியும் இழுத்து செல்லும் வண்டியை, அதோட தோல் மூலம் வண்டியை இழுத்து செல்லும், ஓகேவா? அடுத்து இது என்னது? சைக்கிள். உங்க வீட்ல எல்லாம் சைக்கிள் இருக்கா? நீங்களா ஓட்டுவீங்களா? சைக்கிள் ஓட்ட தெரியுமா? இது மிதிவண்டி. இது என்னது? பைக். உந்து உருளி. இதோட பேர் உந்து உருளி. இதுல நீங்க போயிருக்கீங்களா குட்டீஸ்? இது என்னது? கார். சீருந்து. இதோட பேர் என்னது? சீருந்து. நீங்க கார்ல டிராவல் பண்ணிருக்கீங்களா? இது என்னது? பேருந்து, பஸ், ஓகேவா? பஸ்ல நீங்க போயிருக்கீங்களா? உங்க பாட்டி வீட்டுக்கு, தாத்தா வீட்டுக்கெல்லாம் போயிருப்பீங்கல்ல? பேருந்து. இது என்னது? சரக்குந்து. இதுல பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் தான் சரக்குந்து.
இது என்னது குட்டீஸ்? இது என்னது? சாலை சமணி. ரோடு போடுவாங்கள்ல, அப்போ யூஸ் பண்ணுவாங்கள்ல இந்த வண்டியை பார்த்துருக்கீங்களா? சாலை சமணி. இது என்னது? ஆட்டோ. ஆட்டோக்கு தமிழில் பேர் என்ன? தானி. இதில் போயிருக்கீங்களா நீங்கள்? தானி. இது என்னது? ஆம்புலன்ஸ். மருத்துவ அவசர ஊர்தி. இது எதுக்கு பயன்படுது? யாருக்காவது ரொம்ப முடியலை, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கல்ல, அவங்கள நோயாளிகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போக இந்த வண்டி பயன்படுது. இது என்னது? தீப்பொறி. ஒரு வீட்டில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு, தீ பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அதை ஆஃப் பண்ண இந்த வண்டி பயன்படுகிறது. இது என்னது? தொடர் வண்டி, ட்ரெயின். ஓகேவா? ட்ரெயினில் போயிருக்கீங்களா நீங்கள்? அதோட பேர் வந்து தொடர் வண்டி. தொடர் வண்டி எதில் போகும்? ரோட்டில் போகுமா? தண்டவாளம். இது என்னது? சிற்றுந்து. இதோட பேர் வந்து வேன் சொல்லுவோம்ல, அதுதான் சிற்றுந்து.